hemoglobin ரொம்ப கம்மியா இருக்கா? சப்ளிமெண்ட், இரும்புச்சத்து மாத்திரை, டானிக்னு என்ன குடிச்சும் பலனே இல்லையா? இனி அந்த கவலையை விடுங்க. தினம் ஒரு நெல்லிக்காய் அரை பீட்ரூட் மட்டும் போதும். ஹீமோகுளோபின் அளவு கிடுகிடுன்னு அதிகமாகும். ஆனால் அளவோடு எடுக்கணும். எந்த அளவுல எடுக்கணும், எந்த நேரத்துல எடுக்கணும், எப்படி அந்த ஜூஸ் தயார் செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். ஹீமோகுளோபின் குறைபாடு என்பது ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைபாட்டை குறிக்கிறது. இந்த ஹீமோகுளோபின் குறைபாடு ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கே அதிகமாக உண்டாகிறது. இந்தியாவில் 80% மேற்பட்ட பெண்கள் ஹீமோகுளோபின் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் போதிய அளவு ஊட்டச்சத்துக்கள் அவர்கள் உணவில் இல்லாததுதான். ஹீமோகுளோபின் ஏன் மிக முக்கியம்? ரத்தமும் அதில் உள்ள இரத்த சிவப்பணுக்களும் ஏன் மிக முக்கியம் என்றால், அது நம் உடல் இயங்குவதற்கு தேவையான அடிப்படையான விஷயங்களில் ஒன்றுதான் ரத்தம். நம் உடலில் 4ல் 3 பங்கு திரவம் என்கிறோம். அந்த திரவத்தில் பெரும்பங்கு ரத்தமாகத்தானே. இந்த ஹீமோகுளோபின் தான் ரத்தத்தின் வழியாக ஆக்சிஜனை உடல் முழுவதற்கும் எடுத்துச் செல்கிறது. Anemia, அதீத உடல் சோர்வு ஆகியவை இந்த ஹீமோகுளோபின் குறைபாட்டால் தான் உண்டாகிறது. இந்த குறைபாட்டுக்கு முக்கிய காரணம் இரும்புச்சத்து மற்றும் ஃபோலேட் ஆகியவற்றின் குறைபாடுதான். இதை சரி செய்ய எந்த சப்ளிமெண்ட் எடுக்கலாம். ஆனால் அடிப்படையில் உணவின் மூலம் நிறைவு செய்ய முயற்சி செய்யுங்கள். அதற்கு இந்த ஜூஸ் உதவி செய்யும். ஃபோலேட் மற்றும் இரும்புச்சத்து ஏன் முக்கியம்? இரும்புச்சத்து மற்றும் ஃபோலேட் ஆகிய இரண்டு மினரல்களும் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த இரண்டுமே பீட்ரூட்டில் அதிகமாக இருக்கிறது. இது ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். அதே போல நெல்லிக்காயில் உள்ள வைட்டமின் சி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பது மட்டுமின்றி குடல் சரியாக ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கும் இடம் தருகிறது. குறிப்பாக இரும்புச்சத்தை வேகமாக உறிஞ்சும். பீட்ரூட் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதால் என்ன நடக்கும்? பீட்ரூட் மற்றும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதால் இரத்த சிவப்பணுக்கள் அதிகரிப்பதை தாண்டி இன்னும் நிறைய ஆரோக்கிய நன்மைகளும் கிடைக்கும். இந்த ஜூஸில் பாலபினால்கள் மற்றும் பீட்டாலைன்கள் ஆகிய ஆற்றல் மிக்க ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கின்றன. இவை உடலில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவி செய்யும். இரத்த செல்களில் ஏற்படும் சேதத்தை குறைக்கும். நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும். உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ஹீமோகுளோபின் குறைபாட்டால் ஏற்படும் சோர்வு, தலை சுற்றல், மூச்சு திணறல் உள்ளிட்ட அறிகுறிகளை குறைக்கும். ஆய்வுகள் சொல்லும் தகவல். கடந்த 2017ஆம் ஆண்டிலேயே இது குறித்து Journal of Clinical and Diagnostic Research வெளியிட்ட ஆய்வு ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இரும்புச்சத்து குறைபாடுள்ள இளம் வயது பெண்களுக்கு இரத்த சோகை பிரச்சனை அதிகமாக ஏற்படுகிறது. இந்த நெல்லிக்காய் பீட்ரூட் ஷாட்டை காலை வெறும் வயிற்றில் குடித்து வரும்போது 20 நாட்கள் தொடர்ந்து இந்த நெல்லிக்காய் பீட்ரூட் ஜூஸ் காலை வெறும் வயிற்றில் குடித்து வரும்போது அவர்களின் ஹீமோகுளோபின் அளவுகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுவது கண்டறியப்பட்டது. நெல்லிக்காய் ஹீமோகுளோபினை அதிகரிக்குமா என்பது குறித்த நேரடி ஆய்வுகள் மிக குறைவாக இருந்தாலும் அதில் உள்ள வைட்டமின் சி மற்ற உணவுகளில் உள்ள இரும்புச்சத்தை உறிஞ்சுவதில் மிக தீவிரமாக செயல்படுகிறது என்பதற்கு நிறைய ஆய்வுகள் இருக்கின்றன. பீட்ரூட் நெல்லிக்காய் ஜூஸ் தயார் செய்வது எப்படி? தேவையான பொருள்கள்: நெல்லிக்காய் 2, பீட்ரூட் மீடியம் சைஸ் பாதி அளவு, பிளாக் சால்ட் 1 சிட்டிகை, தண்ணீர் ஒரு டம்ளர், எலுமிச்சை சாறு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன். நெல்லிக்காயை கழுவி விட்டு கொட்டைகளை நீக்கி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளுங்கள். அதே போல பீட்ரூட்டையும் தோல் சீவி கழுவி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக் கொள்ளுங்கள். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதோடு தண்ணீர் சேர்த்து நன்கு அரைத்து வடிகட்டி சாறை மட்டும் தனியாக எடுத்துக் கொள்ளுங்கள். அதோடு பிளாக் சால்ட் 1 சிட்டிகை அளவு கலந்தால் சுவையான பீட்ரூட் நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. இதை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வருவது நல்லது. ஹீமோகுளோபின் அதிகரிக்க வேறு என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம்? நட்ஸ் மற்றும் விதைகள், டார்க் சாக்லேட், ஆப்பிள், பேரிச்சை பழம், பூசணி விதை, சிவப்பு இறைச்சி, பருப்பு வகைகள், மாதுளை, கீரை வகைகள் ஆகியவை ரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்க உதவி செய்யும். இறுதியாக ரத்தத்தில் ஹீமோகுளோபின் எவ்வளவு முக்கியம், அதை அதிகரிக்க பீட்ரூட் நெல்லிக்காய் எவ்வளவு அவசியம் என்பது பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதை தினசரி உணவில் சேர்த்துக் கொண்டு வருவது ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து இரத்த சோகை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும்.